ஃபிஷ் பெண்டன்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது ஸ்டார்டிங் 1 கிராம் வெயிட்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே நம்மக்கிட்ட ட்ரையாங்கிள் ஷேப், ஹெக்ஸகன் ஷேப், திலகம் ஷேப்னு பெங்காலி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்வை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சாலிடான கலெக்ஷன்ஸ் ஒரு சாலிடான வெயிட்டில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ புலிப்பல் சிங்கப்பல்லை இன்ஸ்பயர் பண்ணி டிசைன் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வெறும் 2 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். நிலாப்பெறை பெண்டன்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். கிறிஸ்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய கிராஸ் பெண்டன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிராஸ் பெண்டன்ட்லையுமே ஏராளமான டிசைன் தான் எல்லா வெயிட்லையுமே நம்ம கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. ஹாய், நான் KJS Jewellers பிரீத்தி. நம்ம பார்ட் 1 பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகர் ரிலேட்டடான பெண்டன்ஸை பார்த்தோம். பட் நம்ம KJS Jewellers divine கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஸ்டைலிஷ் அண்ட் ட்ரெண்டியான collection, short chain, long chain கேப்டாக இருக்க மாதிரி சிங்கிள் ஹுக், டபுள் ஹுக்னு ஏகப்பட்ட டிசைன் அண்ட் பேட்டர்னில் ஸ்டார்டிங் அரை கிராம்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஜுவல்லரியை பற்றின எல்லா அப்டேட்ஸையும் 8 to 10 நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம KJS Jewellers YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம KJS Jewellers இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ரிலீஜியஸ்க்கு தகுந்த மாதிரியான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் ஏராளமான டிசைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த வகையில் கிறிஸ்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய கிராஸ் பெண்டன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் மேட் ஃபினிஷ்க்கு மேலே ஹை பாலிஷிங் கட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்ததுனால ரொம்பவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளிட்டர் ஆகிற மாதிரி, அதாவது ஸ்டோன் லைக் கிளிட்டர் தர மாதிரியான பெண்டன்ட்டாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ கிராஸ் பெண்டன்ட்லேயுமே ஏராளமான டிசைன் தான் எல்லா வெயிட்லையுமே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ கிராஸ் பெண்டன்ட் மட்டும் இல்லை, தூய மரியாதையில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மரியன்னை வந்து குழந்தை இயேசுவை தாங்கி இருக்கிற மாதிரியான பெண்டன்ட்டில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கிறிஸ்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸுமே எல்லா வெயிட்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் இல்லை, இஸ்லாமியர் பயன்படுத்தக்கூடிய நிலாப்பிறை பெண்டன்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷார்ட் செயினுக்கு தகுந்த மாதிரியான சைஸ்லேயுமே நம்மக்கிட்ட இருக்குது. லாங் செயினுக்கு தகுந்த மாதிரியான சைஸ் அண்ட் டிசைன்லேயுமே நிலாப்பிறை பெண்டன்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த நிலாப்பிறை பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 4 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ரெட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஸ்டோன் ஒர்க் வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பிளெயின் ஒர்க்கில் வேணும்னாலும் அந்த மாதிரி சாய்ஸஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச எந்த டிசைன் வேணாலும், எந்த வெயிட் அண்ட் சைஸில் வேணாலும் நம்ம KJS Jewellers கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய ஏராளமான டிசைனில் பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆண்களை கம்பீரமாக காட்டக்கூடிய பெண்டன்ட்டில் ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ புலிப்பல் சிங்கப்பல்லை இன்ஸ்பயர் பண்ணி டிசைன் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. So matte finish and high polish காம்பினேஷனில் ஒயிட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி ரொம்பவே அட்ராக்டிவான பேட்டர்னில் ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் தான் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 4 கிராம் வெயிட்டில் இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா சிங்கப்பல் புலிப்பல் மட்டும் இல்லாமல் ஒரு ஹார்ஸ் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான பேட்டர்னில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு லாங் செயின்கெல்லாம் இந்த மாதிரி பெண்டன்ட்டை நம்ம வியர் பண்ணோம்னா ரொம்பவே கம்பீரமான தோற்றம் வந்து நமக்கு கிரியேட் ஆகும். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 7.5 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆண்கள் அதிகமாக விரும்பி அணியக்கூடிய பெண்டன்ட்டில் ஒன்றான ஒரு ஃபிஷ் பெண்டன்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதாவது ஸ்டார்டிங் 1 கிராம் வெயிட்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஃபிஷ் பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷோட ஐபாலை ஹைலைட் பண்ணுறதுக்கு ஒரு ரெட் கலர் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி 1 கிராம் வெயிட்லேயே இந்த அளவுக்கு பார்வையாக இருக்கக்கூடிய பெண்டன்ட்டாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டிவைன் ரிலேட்டடான ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு டபுள் ஹூக் இருக்கிற மாதிரியான ஒரு ருத்ராட்ச பெண்டன்ட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3.5 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். இதில் எனக்கு டபுள் ஹூக் வேணாம், சிங்கிள் ஹூக்கில் இருக்கிற மாதிரியான ருத்ராட்ச பெண்டன்ட் வேணும்னாலும் நம்ம KJS Jewellers அவைலபிளாக இருக்குது. இல்லை உங்ககிட்ட ருத்ராட்சம் இருக்குது அப்படின்னாலும் நம்ம KJS Jewellers இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கோல்டு பெண்டன்ட்டாக டிசைனும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கேஸ்டிங் டைப்பில் இருக்க ஹேங்கிங் டைப் பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. அதாவது நம்ம KJS Jewellers plain டைப்லேயும் இருக்குது, எனாமல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ண டிசைனும் இருக்குது. இதே ஸ்டோன் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் ஏகப்பட்ட டிசைன்ஸில் வந்து நம்ம KJS Jewellers பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க கலர்ஃபுல் எனாமல் ஒர்க்ஸ் யூஸ் பண்ணி ஒரு டியர் ஷேப்பில் கொடி பேட்டர்னை யூஸ் பண்ணி டிசைன் பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 கிராம் வெயிட்டில் இவ்வளோ பார்வையான டிசைனாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இயரிங் டைப்பில் இருக்கக்கூடிய கேஸ்டிங் பெண்டன்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கு வந்து ஒரு சான்பள்ளி லுக்கில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கனால நம்மளோட எல்லா கலர் ஆஃப் அவுட்ஃபிட்க்குமே நம்ம பேர் பண்ணிக்கலாம். அதுலேயும் அந்த ஆஃப் டைப் ஜிமிக்கி மாடலில் இருக்கக்கூடிய ஹேங்கிங் வந்து ரொம்பவே அட்ராக்டிவான டிசைனில் இருக்குது. ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 கிராம் வெயிட்டில் வந்து இவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா பீட்டல் வைன் ஷேப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே கேஸ்டிங் ஒர்க்கில் இருக்க பெண்டன்ட் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் கீழே இருக்கக்கூடிய ஹேங்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா செயின் டைப் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்கோம். Most of the college students வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயே செயின் டைப் ஹேங்கிங்கில் இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு செட்டாக பேரா வியர் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பெண்டன்ட் வந்து ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஸோ இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 2.5 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயே ஒரு மியூசிக் லவர்ஸ்க்கு, ஒரு மியூசிக் ப்ரொஃபஷனில் இருக்கவங்க கூடியவங்களுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி ஒரு மியூசிக் தீமில் டிசைன் பண்ணக்கூடிய கேஸ்டிங் ஒர்க்கில் இருக்க பெண்டன்ட் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஒர்க்ஸுமே யூஸ் பண்ணியிருக்கனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்ராக்டிவான பேட்டர்னில் டிசைன் ஒர்க்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ இதோட பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிராம் வெயிட்டில் இவ்வளோ லென்த்தியான பேட்டர்னில் நம்ம டிசைன் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இதுலேயே நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேஸ்டிங் ஒர்க்லேயே டைமண்ட் ஃபினிஷிங் ஒர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. டைமண்ட் ஃபினிஷிங் சொல்கிறதுக்கு ஸோ டைமண்டுக்கும் இந்த பெண்டன்ட்டுக்கும் வேரியேஷனே இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் ஒர்க்ஸோடு இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. Full and full high polishing ஒர்க்கில் அந்த ஒயிட் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணியிருக்கனால ரொம்பவே சூப்பரான டிசைனில் இருக்கும். ஸோ இதுலேயே நம்மக்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் ஏராளமான டிசைன் அண்ட் ஷேப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் வெயிட்டில் இருக்குது. இதுலேயே திலகம் ஷேப்பில் இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஹேங்கிங் டைப் பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதுலேயே நம்மக்கிட்ட ட்ரையாங்கிள் ஷேப், ஹெக்ஸகன் ஷேப், திலகம் ஷேப்னு ஏராளமான ஷேப்பில் வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு ரூபி அண்ட் எம்ரால்டு இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் அந்த மாதிரி டிசைன் ஒர்க்கில் இருக்கக்கூடிய டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்க இந்த கேஸ்டிங் ஒர்க் பெண்டன்ட்லேயுமே நம்மக்கிட்ட ஏகப்பட்ட சாய்ஸஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 3.5 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பெங்காலி ஒர்க்ஸில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். பெங்காலி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்வை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சாலிடான கலெக்ஷன்ஸ், ஒரு சாலிடான வெயிட்டில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருப்போம். அதாவது ஒரு பவுன் வெயிட்டில் இருக்குது. நெக்லஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வந்து நம்ம பேர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்லஸே வியா பண்ணி போர் அடிச்சிருச்சு, எனக்கு வேறு ஆல்டர்னேட்டிவ் பேட்டர்னில் ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பெங்காலி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டை வித் ரோப் செயின் கூட பேர் பண்ணோம்னா நெக்லஸ் எந்த அளவுக்கு ஒரு பார்வையான லுக்கு நமக்கு கிரியேட் பண்ணுமோ அந்த அளவுக்கு ஒரு லுக்கை வந்து இது கிரியேட் பண்ணும். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெங்காலி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 8 கிராம் வெயிட்டில் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பெங்காலி ஒர்க்கில் சான்பாலி லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ சான்பாலி லுக்கில் மட்டும் இல்லாமல் diamond shape and hexagon shape மாதிரி எல்லா ஷேப் அண்ட் டிசைன்ஸ்லையுமே நம்மக்கிட்ட வந்து பெங்காலி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6 கிராம் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். இதுலேயே பெங்காலி ஒர்க்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட்டட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக்கஸ் டிசைன் ஒர்க்கில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ ஃபோக்கஸ் டிசைனை பொறுத்த வரைக்கும் அடியில் வந்து ஒரு பிளேட் ஒர்க் மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3D and embossing தீமில் வந்து ஒரு ஃப்ளா பேட்டர்னோ இல்லை கொடி பேட்டர்னோ, ஸோ நமக்கு தகுந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பெங்காலி ஒர்க்லேயே ஒரு ஃபோக்கஸ் டிசைனில் நம்ம புதுசாக நியூ அரைவலாக நம்ம KJS Jewellers கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பெண்டன்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன், அதாவது 8 கிராம் வெயிட்டில் இருக்குது. ஸோ இதுலேயே இந்த ஃபோக்கஸ் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப் அண்ட் டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஒரு ஃபோக்கஸ் டிசைனில் மேக் பண்ணியிருப்போம், சேம் பெங்காலி ஒர்க்ஸ்லேயே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிராம் வெயிட், ஒரு பவுன் வெயிட்டில் தான் நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ பெங்காலி ஒர்க்ஸ்லேயே ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸாக ஒரு ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய பெண்டன்ட் கலெக்ஷன்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். சேம் இதுவுமே ஒரு பவுன் வெயிட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. ஃபுல் பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு, அதாவது நெட் பேட்டர்ன் மாதிரியான டிசைனில் ரொம்பவே ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக மேக் பண்ணியிருப்போம். ஸோ ஃப்ளார் டிசைன் மாதிரியே ஏகப்பட்ட டிசைன்ஸில் ஏகப்பட்ட வெயிட் அண்ட் ஷேப்பில் வந்து நம்ம KJS Jewellers Bengali ஒர்க்கில் இருக்கக்கூடிய கோல்டு பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இன்னைக்கு வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங் அரை கிராம்லேருந்து ஏகப்பட்ட டிசைனில் பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம KJS Jewellers கடைவீதி, SWARNAPURI, Yercaudனு 3 ஷோரூம்லையுமே அவைலபிளாக இருக்கும். அதோட நம்ம KJS Jewellers world wide safe and secure shipping ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS Jewellers WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணாலே போதும், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆகும். இது நம்ம கலாச்சாரம், இது நம்ம KJS.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடைவீதி, Swarnapuri, Yercaud, Salem.